நிலத்தின் அருமை தெரிந்த பிள்ளைகள், தாய் நிலத்தை இழந்து ஏதிலிகளான இனத்தின் மக்கள், சொந்த நிலத்தை இழந்தால் என்ன ஆகும் என்பதை அறிந்த இனத்தின் பிள்ளைகள் ஒருபோதும் இதை அனுமதிக்க மாட்டோம். வளர்ச்சி என்பது எது வளர்ச்சி? ஏற்கனவே இருக்கிற விண்ணூர்தி நிலையத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்போ அவங்க சொல்றது நூறு கோடி, இப்ப ரெண்டு கோடிய இருபத்தி நாலு லட்சம் பேர் பறக்கிறத ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது மாதிரி வர்ற போது நூறு கோடி மக்கள் பறந்து போய் வரணும்னா இந்த நாட்டுல இருக்கிற மொத்த பேரையும் வேற எங்கேயோ ஒண்ணு இறக்கி விட்டலான்னு முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இங்க வச்சு எதுவும் வேலை கொடுக்கறதா இல்ல. அதனால நீ என்னைய இருபத்தாறுல ஆரம்பிப்பேன்னு இருக்கான். இருபத்தாறுல என்னை ஜெயிக்க வச்சுட்டீன்னா அது கடை முடிஞ்சிடும், நீ நிம்மதியா படுத்து தூங்கலாம். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டு வீட்டுல போய் நிம்மதியாரு நாட்டை என்று கொடுத்துரு.
சென்னை மீனம்பாக்கத்துல வந்து போகக்கூடிய பயணிகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போவதன் காரணத்தினால கூடுதல் விமானங்களை இயக்க வேண்டிய நோக்கத்தோட சென்னையோட இரண்டாவது பெரிய விமான நிலையம் அமைப்பதற்கான திட்டமானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அதன்படி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர்ல வந்து விமான நிலையம் அமைப்பதற்கு தமிழக அரசு வந்து திட்டமிட்டிருந்தாங்க. இதன்படி ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலங்களை வந்து கையகப்படுத்தி ஒரு பெரிய விமான நிலையம் அமைப்பதற்கான திட்டமானது போய்கிட்டு இருக்கு. இந்த ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்கள்ல ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்கள் மட்டும்தான் அரசுக்கு சொந்தமானது அப்படின்னும் மீதமுள்ள நிலங்களை கையகப்படுத்தும் நோக்கத்தோட இருபது கிராமங்கள் காலி செய்யப்பட உள்ளதா தகவலானது கூறப்படுது. இதே போல இந்த விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு அந்த மக்கள் வந்து தங்களோட எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த விமான நிலையத்தை அமைக்கக்கூடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தலைமையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்டிருக்கு. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசிய சீமான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் இந்த பரந்தூர் விமான நிலையத்தோட பணிகளானது தொடங்க இருக்கு. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் என்னை ஜெயிக்க வச்சிருங்க. அப்படி ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா நான் வந்த உடனே இந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதையும் கூட நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தா சரிப்படுத்திடுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து வாக்குறுதி வந்து கொடுத்திருக்காரு.